சினிமாவில் டாப் நடிகையாகவும் தென்னிந்திய சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டாராகவும் திகழ்ந்து வரும் நடிகை nayanthara கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். அப்படி சில ஆண்டுகளுக்கு முன் நானும் ரவுடிதான் படத்திற்கான siima விருதுகள் விழாவில் சிறந்த நடிகை விருதினை வாங்கினார். விருதினை வழங்க நடிகை ஸ்ரீபிரியா மற்றும் தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனும் மேடைக்கு வந்துள்ளனர். விருது வாங்குவதற்கு முன் தன் கணவர் விக்னேஷ் சிவனை பாராட்டிய பின் அவர் கையில் விருதினை வாங்க ஆசைப்படுவதாக கூறினார். அதன்பின் மேடைக்கு வந்த விக்னேஷ் சிவனிடம் allu arjun அந்த விருதினை கொடுத்திருக்கிறார். கணவரிடம் விருதினை வாங்கிய மகிழ்ச்சியில் நயன்தாராவும் சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் allu arjun ரசிகர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தி மரியாதையே தெரியாதா nayanthara என்று திட்டி வந்தனர். அதன்பின் தன்னை இப்படி நடத்திய nayanthara மீது allu arjun கோபத்தில் இருப்பதாகவும் அதனால்தான் நடிகை நயன்தாராவுடன் ஜோடியாக நடிக்கக்கூடாது என்று 8 ஆண்டுகளாக அவரை ஒதுக்கி வருகிறாராம். சமீபத்தில் கூட ஒரு படத்தில் nayanthara பெயர் அடிபட அவர் நடித்தால் நான் நடிக்க மாட்டேன் என்று கண்டிஷன் போட்டிருக்கிறார். அதன்பின் வேறொரு நடிகையை கமிட் செய்து நடிக்க வைத்திருக்கிறார்களாம். அதன்பின் மலையாள படமான ராஸ்கல் தி ராஸ்கல் படத்திற்கான சிறந்த நடிகைக்கான விருதினை வாங்கினார். அந்த விருதினை நடிகர் allu arjun தான் கொடுத்திருக்கிறார்.